السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துன் நிசாவுடைய 36வது ஆயத்திலே அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய அடியார்கள் என்னென்ன கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதை பற்றி பேசி காட்டுகின்றார். உலகத்தில் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ற இரண்டு உரிமைகளையும் கடமைகளையும் நாம் செய்யாத வரைக்கும் நாம் வெற்றி பெற முடியாது, மறுமையில் நாம் சொர்க்கத்தை அடைய முடியாது. அந்த இரண்டு கடமைகளையும் அந்த இரண்டு உரிமைகளையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்திலே பேசி காட்டி இருக்கின்றார். வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. முதலாவது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை. வஅபுதுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள். உலகத்தில் அல்லாஹ்வுடன் சேர்த்து வேறு யாரையும் நீங்கள் வணங்காதீர்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் நீங்கள் ஷிர்க் வைக்காதீர்கள். எப்பொழுதும் நீங்கள் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை எப்பொழுதும் நிரூபிக்கக்கூடியவர்களாக இருங்கள் என்று அல்லாஹு தாலா முதல் பகுதியை பற்றி பேசி காட்டுகின்றார். இரண்டாவது, அல்லாஹு தாலா 9 உறவுகளை சொல்லி, 9 பேர்களை சொல்லி, இவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அடியார்களின் கடமைகளை பற்றி, அடியார்கள் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட மனிதர்களது கடமைகளை பற்றி, உரிமைகளை பற்றி அல்லாஹு தாலா பேசி காட்டி இருக்கின்றார். வபில் வாலிதைனி இஹ்சானா, மக்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா முதலாவது சொல்லக்கூடிய உறவு, உங்களது பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். உங்களை பெற்றெடுத்தவர்கள், உலகத்தில் நீங்கள் கண்விழித்து பார்ப்பதற்கு காரணமாக அமைந்தவர்கள், உலகத்தில் நீங்கள் உயர்வதற்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் பெற்றோர்கள், இவர்களுடன் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே இவர்களை பற்றி பேசி இருக்கின்றார். அவர்களை பார்த்து நீங்கள் சீ என்று கூட சொல்லாதீர்கள், அவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள், அவர்களுடன் கண்ணியமான வார்த்தைகளை பார்த்து நீங்கள் பேசுங்கள். எவ்வளவு பணிந்து செல்ல முடியுமோ அவ்வளவு நீங்கள் கேவலப்பட்டாவது அவர்களுக்கு நீங்கள் பணிந்து செல்லுங்கள். அவர்களுக்காகவே நீங்கள் செய்ய வேண்டிய துஆ, ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ் சின்ன வயதிலே என்னை வளர்த்தது போன்று அவர்களுக்கு நீ ரஹ்மத் செய்வாயாக என்ற துஆவை நீங்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுமாறு சொல்லி காட்டியிருக்கின்றார். இரண்டாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய உறவு ஒபிதில் குர்பா, நீங்கள் உறவினர்களுடன் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். உங்களது ரிலேஷன், இவர்களுடன் நல்ல முறையிலே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அது இரத்த உறவு அல்லது திருமண உறவு, பால்குடி உறவு, இப்படியெல்லாம் மூன்று வகையிலே எமக்கு உறவுகள் அமைகின்றன. இந்த உறவுகளுடன் நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். மூன்றாவது அல்லாஹு தாலா சொல்கின்றான், வல் யதாமா, அனாதைகளுடன், தனது பெற்றோரை இழந்தவர் அல்லது பெற்றோர்களில் ஒருவரை, தந்தையை அல்லது தாயை இழந்தவர், இவருக்கு சொல்லப்படும் அனாதை. அனாதைகளின் சொத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே வலியுறுத்தி, அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடியவர்கள், அதை பிழையான முறையிலே பாவிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்கின்றான், அவர்கள் வயிற்றிலே நெருப்பைத்தான் சாப்பிடுகின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவது போன்று தெரியலாம், ஆனால் வயிற்றிலே நெருப்பைத்தான் சாப்பிடுகின்றார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நான்காவது அல்லாஹு தாலா சொல்வது வல் மசாக்கி, ஏழைகள். அவர்கள் வாழுகின்றார்கள், சம்பாதிக்கின்றார்கள், போதாது. அவர்களது பிள்ளைகளுக்கு உணவுகளுக்கு, பிள்ளைகளுடைய தேவைகள், குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு போதாத நிலைமையிலே இருக்கின்றார்கள். இவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா நான்காவது உறவை பற்றி பேசியிருக்கின்றார். அடுத்து அல்லாஹு தாலா சொல்கின்றான், வல்ஜார், பக்கத்து வீட்டார்கள். பக்கத்து வீட்டார் என்று வரும் பொழுது அல்லாஹு தாலா ரெண்டு வகையிலே பிரித்து பேசுகின்றார். முதலாவது சொல்கின்றான், வல்ஜாரிதில் குர்பா, பக்கத்து வீட்டார், ஆனால் சொந்தக்காரர்கள். பக்கத்து வீட்டார் பெரும்பாலும் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் நாம் பிறந்த இடத்தில் வசித்தால் சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். இவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். அதற்கு பின்னால் சொல்லக்கூடிய பக்கத்து வீட்டார்கள் வல்ஜாரில் ஜுனுப், சொந்தம் இல்லாத பக்கத்து வீட்டார்கள், இவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா ஏழாவது சொல்லக்கூடிய உறவு வஸ்ஸாஹிபி பில் ஜம், தோளோடு தோள் நின்றவர்களுடன் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். இவர்கள் யார்? ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், உங்களுடன் ஒரு குறுகிய நேரமாவது கொஞ்ச நேரமாவது இருந்தவர்கள். ஒன்று பயணத்திலே உங்களுடன் இருந்திருப்பார், அல்லது உங்களுடன் சேர்ந்து பக்கத்து வீட்டாரராக இருந்திருப்பார், அல்லது படிக்கும் பொழுது கிளாஸ்மேட்டாக இருந்திருப்பார், அல்லது ஏதாவது ஒரு சபையிலே மஸ்ஜிதில் அல்லது ஏதோ ஒரு சபைக்கு சென்று பக்கத்தில் உங்களது சீட்டுக்கு பக்கத்திலே உட்கார்ந்திருப்பார். யாரெல்லாம் கொஞ்ச நேரமாவது பக்கத்தில் இருப்பார்களோ, பயணத்தில் பயணிக்கும் பொழுது, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டிலே செல்லும் பொழுது பக்கத்து சீட்டிலே உட்கார்ந்து இருப்பார், இவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். இதே போன்று அல்லாஹ் சொல்வது வஸ்ஸாஹிபி பில் ஜம் வப்னி ஸபீல், பயணத்திலே தன் கட்டுச்சாதனத்தை இழந்தவர்கள், தூர பயணம் செய்கின்றார்கள், அவர்களுடைய பயணத்தை தொடர முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. இரவு நேரத்திலே வருகின்றார், எங்கேயோ போய்விட்டோம், நான் லாங் ட்ரிப் போக வேண்டும், எனக்கு 100 ரூபாய் தான் இருக்கின்றது, நாம் போய் சேர்வதற்கு 500 ரூபாய் தேவை என்று கேட்டால் இவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இவ்வளவு டீப்பாக பேசியிருக்கின்றான். கடைசியாக அல்லாஹ் சொல்கின்றான், வமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களது வலக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்ட அடிமைகள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்துக்கு முன்னால் அதிகமாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வருகைக்கு பின்னால் படிப்படியாக குறைக்கப்பட்டதுதான் அடிமைத்துவ வாழ்க்கை. இவர்களுடைய நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை எப்படி முடிக்கின்றான் என்றால், இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன் கான முஹ்தாலன் ஃபஹூரா. யாரெல்லாம் பெருமை அடிக்கின்றார்களோ, பெருமையுடன் நடந்து கொள்கின்றார்களோ, பெருமையுடன் நடக்கின்றார்களோ, நான் யார், இவர்களுக்கெல்லாம் இறங்கி போக வேண்டுமா, நான் படித்த படிப்பு என்ன, என்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் என்ன, எனது உயர்வு என்ன, இப்படியானவர்களுக்கெல்லாம் இறங்கி சென்று நான் இவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டுமா என்று பெருமை அடிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றான். எனவே இந்த ஆயத்தை சிந்திப்போம். நமது வாழ்க்கையிலே நல்ல பண்புகளை கொண்டு வரக்கூடிய ஒரு பூர்த்தியான மிகச் சிறந்த ஒரு ஆயத் இது. அல்லாஹ் நல்ல பண்புடையவர்களாக எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.